வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இராணுவ புலனாய்வு துறையில் திடீர் மாற்றம், ஆரம்பமானது அனுர அரசின் அதிரடி ஆட்டம். இலங்கை கிரிக்கெட் வீரர் ஒருவர் கைது. யாழில் மடக்கி பிடிக்கப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணா போலீசாரிடம் ஒப்படைப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனக்கு இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் பயன்படுத்தி இலங்கை புலனாய்வு துறையில் மறுசீரமைப்பை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வகையில் மறுசீரமைப்பு மாற்றம் இலங்கை வரலாற்றில் இதுவரையில் மேற்கொள்ளப்பட்டதில்லை. அந்த வகையில் புலனாய்வு துறையில் உள்ள முக்கிய அதிகாரிகள் பலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதோடு சிலருக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படாது அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது அனுர அரசு. மக்கள் விடுதலை முன்னணி இன்று தேசிய மக்கள் சக்தியாக மாறினாலும் புலனாய்வுத்துறையின் மீது அவர்கள் நீண்ட நாள் வைத்த இலக்கின் அடைவு மட்டத்தை தற்போது அடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. கைது வேட்டை மூலம் எமது அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச சூளுரைத்துள்ளார். பெண்கள் உரிமைகள் பற்றி பேசும் தற்போதைய அரசுதான் தொன்னூற்றி ஏழு வயது பாட்டியை கைது செய்து உணவு கூட வழங்காமல் விசாரணை நடத்தியுள்ளது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களின் கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கொள்கைக்காகவே தாம் அரசியலை நடத்துகின்றோம், மாறாக அதிகாரத்துக்காக அரச பலத்துக்காக பயன்படுத்தப்படுவதில்லை, பலவந்தமாக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முற்படுவதுமில்லை. வெளிநாட்டு சக்திகள் பணம் செலவழித்து கோட்டபாய ராஜபக்சவை பதவி விலக வைப்பதற்கு முற்பட்ட போது கூட அது ஜனநாயக விரோத கோரிக்கை என தெரிந்த மக்களுக்காக கோட்டபாய ராஜபக்ச பதவி துறந்தார். அன்று முதல் இன்று வரை நாம் மக்களுக்காக அரசியல் நடத்துபவர்கள். பொய் கூறி ஆட்சிக்கு வரப்போவதில்லை. நாட்டுக்கு துரோகம் இழைத்ததும் கிடையாது என்று பாட்டியை கூட விட்டு வைக்கவில்லை. அவரையும் கைது செய்கின்றார்கள். இது வங்குரோத்து அரசின் வெளிப்பாடாகும். எனினும் நாட்டில் உள்ள நீதித்துறை மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. இதன் மூலம் நிவாரணம் கிட்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கிரிக்கெட் வீரர் அஷேன் பண்டார பிலியந்த போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலியந்தை கொல்லமுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த இவர் அயல் வீடொன்றுக்குள் நுழைந்து அந்த வீட்டில் இருந்தவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். தாக்கப்பட்ட நபர் அஷேன் பண்டாராவின் வீட்டை அண்டிய பகுதியில் உள்ள வீதியை மறைத்து தனது காரை நிறுத்தியுள்ளார். தாக்கப்பட்ட நபர் அஷேன் பண்டாராவின் வீட்டை அண்டிய பகுதியில் உள்ள வீதியை மறித்து தனது காரை நிறுத்தியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அஷேன் பண்டாரா இவரை தாக்கியுள்ளார். இந்நிலையில் அஷேன் பண்டார பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதுடன் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். பொதுமக்கள் விரும்பும் பட்சத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் போட்டியிட தானும் தயாராக இருப்பதாக முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச அறிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான கலந்துரையாடல் ஒன்று தங்காலையில் மஹிந்த ராஜபக்சவின் கால்டல் இல்லத்தில் நடைபெற்றது. இதன்போது முன்னாள் சபாநாயகர் சமல் சாவை இதன்போது முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சாவும் கலந்து கொண்டிருந்தார். அங்கு கருத்து வெளியிட்டுள்ள அவர், இங்குள்ளவர்கள் பொதுமக்களும் விரும்பினால் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாட்டும் போட்டியிட தயாராக இருக்கிறேன். எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஏறுமுகம் போன்றே இறங்குமுகம் உண்டு. கடந்த காலங்களில் எங்களது பொதுஜன பெரமுன கட்சிக்கு இறங்குமுகத்தை சந்தித்தது உண்மையே. அதிலிருந்து மீண்டு வருவோம் என்று சமல் ராஜபக்ச தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். யாழில் வீடொன்றில் வைத்து பெண் பிள்ளை ஒன்றை தகாத முறையில் பேசிய யூடியூபர் கிருஷ்ணா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பண்டத்தரிப்பு பகுதியில் வைத்து ஊர் மக்களால் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் வகையிலான யூடியூப் தளம் ஒன்றை நடத்தி வருகின்ற கிருஷ்ணா என்ற குறித்த நபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசி காணொலிகளை சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தார். இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிராக கருத்தினை முன்வைத்து வந்தார்கள். இந்நிலையில் குறித்த காணொலியில் காண்பிக்கப்படும் குடும்பத்தினரின் வீட்டுக்கு வந்த யூடியூபர் இன்றைய தினம் வருகை தந்த நிலையில் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணைகளை ஆரம்பிக்கும் என்றும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை துணை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். படலன்ற அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது விக்ரமசிங்காவின் சமீபத்திய அல் ஜரீரா இது விக்ரமசிங்காவின் சமீபத்திய அல் ஜரீரா நேர்காணலிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. RANIL மீது மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டு சம்பவங்களும் RANIL விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் இடம்பெற்றவையாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. எனவே RANIL விக்ரமசிங்க முன்னர் அரசியல் பாதுகாப்பு பெற்ற அனைத்து குற்றச்சாட்டுகள் மீதும் அரசாங்க நடவடிக்கை எடுக்கும் என்றும் வட்டக்கல வலியுறுத்தியுள்ளார். சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் விலை தற்போது அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழி பண்ணை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் மாதளி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை வெகுவாக அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கோழி தீவன பற்றாக்குறையால் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுவதில்லை என தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொது செயலாளருமான சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று காலை முதல் மதியம் வரை வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. அதன் பின்னர் வவுனியா குருமன்காடு காளிகோவில் வீதியில் கட்சி அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டு ஊடக சந்திப்பு நடைபெற்றது. அதில் கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக மட்டுமே ஆராயப்பட்டது. கட்சியின் மத்திய செயற்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவது தொடர்பான தீர்மானங்கள் ஏகமனதாக எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலும் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிடும். இத்தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தலாகும். நாங்கள் ஒவ்வொரு தேர்தல்களையும் முக்கியமான ஒரு தேர்தல் என்றே கூறி வந்துள்ளோம். ஒவ்வொரு தேர்தல்களிலும் அவ்வக்கால பகுதிகளில் வேறு வேறு நோக்கங்களுக்காக முக்கியமான தேர்தலாக இருக்கும். இம்முறை நாடு அனுரா அலையில் உள்ளது. பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தனிப்பெரும் பெரும்பான்மையை பெற்றுள்ளது. அனுரா அலை இன்னும் குறையவில்லை. அதை குறைத்து மதிப்பிட முடியாது. வடக்கு கிழக்கில் மட்டக்களப்பு தவிர ஏனைய மாவட்டங்களில் அனுரா அலையில் எமது மக்கள் வாக்கு பெற்றுள்ளது. திருகோணமலையில் மட்டக்களப்பில் நாம் பெரும்பான்மை பெற முடியாது. வடக்கில் நாம் பெரும்பான்மை. எனினும் மக்கள் அனுரா அலையில் சிக்கி ஜனாதிபதி தேர்தலை காட்டினாலும் பாராளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை வழங்கியிருந்தார்கள். ஜனாதிபதி தேர்தலில் நாம் ஆதரவு வழங்கிய ஐக்கிய மக்கள் சக்தியின் சஜித் பிரேமதாஸ் அவர்களே வடக்கு கிழக்கில் பெரும்பான்மை பெற்றார். ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் இந்த நிலை மாறியது. தற்போது அனுர அலை குறைந்துவிட்டது என்கின்றார்கள் சிலர். அப்படி கூற முடியாது. அனுர அலை தற்போது இருக்கிறது. நாம் குறைவடைய சில காலம் செல்லலாம். அது குறைவடைய சில காலம் செல்லலாம். நாம் கவனமாக கையாண்டு நாடு அனுராவோடு இருக்கட்டும், நமது ஊர் நம்மோடும், நாம் வீடோடு என்று செயற்பட வேண்டும். எமது உள்ளூர் அதிகாரங்களை நாம் விட முடியாது. எனவே நாம் இந்த தேர்தலில் சிறப்பானவர்களை, செல்வாக்கு மிக்கவர்களை நிறுத்த வேண்டும். அதன் மூலமே அதிக வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். அவ்வாறான தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரமே எமது மாவட்ட கிளைகளுக்கு வழங்கியுள்ளோம். தேர்தல் முடிந்த பின் ஆட்சி அமைக்கின்ற போது ஏனைய தமிழ் கட்சிகளுடன் பேசி ஆட்சி அமைப்பதற்கான ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டு அது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வேறு சில சபைகளின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடலாம் என்று தீர்மானித்துள்ளோம். அந்த வகையில் வவுனியா வடக்கு, சம்மாந்துறை, ஏறாவூர் ஆகிய பகுதிகளில் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவதற்காக தமிழரசுக் கட்சியின் வாசல் திறந்தே உள்ளது. வவுனியா வடக்கில் நாம் பிரிந்து செயற்படுவோமாக இருந்தால் பெரும்பான்மை இடத்தில் அப்பிரதேச சபை செல்லும் வாய்ப்புள்ளது. சம்மாந்துறை, ஏறாவூர் ஆகிய பகுதிகளில் எம்மிடம் பெரும்பான்மை இல்லை. ஆகவே இணைத்து போட்டியிடலாம் என்று தீர்மானித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் தமிழ் மக்கள் வசிக்காத வட்டாரங்களும் உள்ளது. அங்கு வேட்பாளர்கள் நியமிக்கப்படுவது சவாலான ஒரு நிலைப்பாடாக ஏற்பாடு. கொழும்பு மாநகர சபையில் தமிழ் மக்கள் வசிக்காத வட்டாரங்களும் உள்ளது. அங்கு வேட்பாளர்களை நியமிப்பது சவாலான ஒரு நிலைமையை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு ஏனைய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட்டாலும் அதன் வேட்பாளர்களின் பின்புலம் தொடர்பாக ஆராய்வதில் பல்வேறு சவால்கள் உள்ள காரணத்தினால் இம்முறை கொழும்பில் போட்டியிடுவதில்லை என்று மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மூதூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட குமரபுரத்தைச் சேர்ந்த நபர் மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மூதூர் போலீசார் குமாரபுர பகுதியில் வைத்து ஆறு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி நான்கு வயதுடைய நாகராசா லிங்கேஸ்வரன் என்பவரை கைது செய்யப்பட்டு பின்னர் போலீசாரினால் தாக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. குறித்த நபர் மூதூர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சைகளுக்காக மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்.
கிளிவெட்டி குமாரபுர பகுதியில் இருபத்தி நான்கு இரண்டு இருபத்தி ஐந்து அன்று ஏற்பட்ட விபத்து சம்பவத்தின் பின்னர் இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தில் தொடர்புபட்டார் என்ற சந்தேகத்தின் பேரில் தேடப்பட்டு வந்த குறித்த நபரை கடந்த வெள்ளிக்கிழமை மூதூர் போலீசாரினால் குமாரபுர பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இதன் பின்னர் சட்டத்துக்கு முரணான வகையிலும் அடிப்படை உரிமைகளை மீறும் வகையிலும் தனது கணவர் தாக்கப்பட்டுள்ளதாகவும் தாக்கப்பட்ட தனது கணவனுக்கு நீதி கோரி அவரது மனைவியினால் வெள்ளிக்கிழமை திருகோணமலை பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அதன் பின்னர் குறித்த அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டதுடன் மூதூர் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியிடம் மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் கோரியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குமாரபுர பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தின் பின்னர் ஏற்பட்ட கைகலப்பின் காரணமாக தெஹிவளை பகுதியிலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தமது கிராமத்துக்குள் உள்நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாகவும் இதன்போது தமது கிராமத்தைச் சேர்ந்தவர்களும் தற்பாதுகாப்பிற்காக திரும்பி தாக்கியதோடு தப்பியும் ஓடியுள்ளார்கள். இதன்போது அவ்விடத்தில் வருகை தந்த மூதூர் போலீசார் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த நான்கு பேரையும் குமாரபுர பகுதியைச் சேர்ந்த ஆறு பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தோடு இரு தரப்பிலும் சிலரை தேடி வந்துள்ளார்கள். பின்னர் இரு தரப்பினும் சமாதானமான முறையில் இணக்கப்பாட்டுக்கு வந்த நிலையில் கடந்த இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கைது செய்யப்பட்ட அனைவரும் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார்கள். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை பாட பாடசாலை பிள்ளையை விட்டு திரும்பி வரும் வழியில் மூதூர் போலீசார் தனது கணவரை முச்சக்கர வண்டியில் அழைத்துச் சென்று தலை, கை, கால் ஆகிய பகுதிகளில் மிகவும் கொடூரமான முறையில் தாக்கியுள்ளார்கள். அத்துடன் முப்பது பேருக்கு மேற்பட்ட சிங்கள இளைஞர்கள் எமது ஊருக்கு வந்து தாக்குதலை மேற்கொண்ட போதும் வெறும் நான்கு பேரை மாத்திரம் கைது செய்து பிணையில் விடுவித்து ஏனையவர்களை கைது செய்யாமல் குமாரபுரம் மக்கள் மீது தமது அதிகாரத்தை பிரயோகித்து ஒரு பக்க சார்பாக போலீசார் நடந்து கொள்வதாகவும் திருகோணமலை பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் திருமதி லிங்கேஸ்வரன் முனீஸ்வரன் என்பவரால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலெக்ஸுக்கும் இடையிலான ஒப்பந்தமே முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னக்கோனை கைது செய்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றம் சாட்டியுள்ளார். ஹோகாகமையில் நடந்த கூட்டத்தில் கருத்துரைத்த அவர், டிரான் அலெக்ஸ் எந்த மோசடி செய்தாலும் அல்லது கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுக்க மாட்டார். அத்துடன் தேசபந்து கைது செய்யப்பட்டமையினால் பின்னால் டிரான் அலெக்ஸ் இருக்கிறார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அனுராவுக்கும் டிரான் அலெக்ஸுக்கும் இடையில் உள்ள ஒப்பந்தத்தின்படி அலெக்ஸ் மோசடி செய்தாலும் ஒருவேளை இ விசா அல்லது இ கடவுச்சீட்டு அல்லது எந்த ஒரு கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார் என்று சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஒப்பந்தம் குறித்த விவரங்கள் இதனையும் சம்பிக்க ரணவக்க வெளியிடவில்லை. இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை Vannam Media வின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.